விவசாய நண்பர்களுக்கு வணக்கங்க. நான் உங்கள் பசுநேசன் பேசுகிறேன். கறவை மாடுகள், தீவனங்கள் இது குறித்த தகவல்களோட தொடர்ந்து உங்களை சந்திக்கலான்னு நினைக்கிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பசுக்களுக்கு, குறிப்பாக கறவை மாடுகளுக்கு 365 நாளும் அதனுடைய ஆரோக்கியத்தை பார்க்கணுங்க. கன்று ஈனவுடன் 60 நாட்களில் அது மீண்டும் சினைக்கு வரணும். 300 நாட்கள் தொடர்ந்து அடர்த்தியான பால் கொடுக்கணும். அந்த உடல் வளர்ச்சி சீராக இருக்கணும். அது மூலமாக இன்றைக்கி கண்ணுக்குட்டியாக இருக்கிறது நாளைக்கு தரமான பசுவாக மாறணும். வருடத்திற்கு ஒரு பசுவுக்கு நிச்சயமாக ஒரு கண்ணாவது ஈனணுங்க. இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு பார்த்தா கடையில் கிடைக்கிற, மார்க்கெட்டில் இருக்கிற எல்லா தீவனமும் அதுக்கு ஒத்து வராதுங்க. RGS காமதேனு நிறுவனம் கொடுக்குற ப்ரோரிச், பைபாஸ், சோலாகார்ப், மில்கப் கான்சன்ட்ரேட் இந்த மாதிரி தீவனங்கள், இதெல்லாம் பெல்லட் தீவனங்கள். இந்த மாதிரி தீவனங்களை தவறாமல் உங்கள் கறவை மாடுகளுக்கு கொடுக்கும்போது அதனுடைய வளர்ச்சியும் பால் கொடுக்குற தன்மையும் வேறங்க. நலமான பசு, வளமான விவசாயி, அதானுங்களே சரி.